எங்கள் பகுதியில் ஆர் எஸ் எஸ் ஷாக்கா நடக்கும். ஷாக்காவில் விளையாட்டுகளோடு தேசபக்தி பாடல்களை பாடுவோம். அது மனதுக்கு இதமாக இருக்கும். மனதுக்கு அது பெரும் உற்சாகத்தை அளிக்கும். எப்படித்தான் நாங்கள் சங்கத்தில் இணைந்தோம். சங்கத்தின் கலாச்சாரம் எங்களை தொட்டது. என்னவென்றால், என்ன நினைத்தாலும் என்ன செய்தாலும் எதை படித்தாலும் கூட நிறைய படிக்க வேண்டும். அது தேசத்திற்கு உதவிகரமாக இருக்க வேண்டும். உடற்பயிற்சி மேற்கொண்டாலும் அதிகம் செய்து அது தேசத்திற்கு உதவிகரமாக இருக்க வேண்டும். இதைத்தான் அங்கே தொடர்ந்து கற்பித்து வந்தார்கள். சங்கம் அது மிகப்பெரிய ஒரு அமைப்பு. மேலும் அது தனது நூற்றாண்டை இந்த ஆண்டு கொண்டாடி வருகிறது. அதோடு உலகத்திலே இத்தனை பெரிய ஸ்வயம் சேவக அமைப்பு இருப்பதாக நான் இதுவரை கேள்விப்பட்டதே இல்லை. கோடிக்கணக்கான மக்கள் இதோடு இணைந்திருக்கிறார்கள். ஆனால் சங்கத்தினை புரிந்து கொள்வது அத்தனை எளிதானது இல்லை. சங்கத்தின் பணிகளை புரிந்து கொள்ள முயல வேண்டும். மேலும் சங்கம் தன்னைத்தானே ஒரு வாழ்க்கையின் குறிக்கோள் என்போம் இல்லையா, இது தொடர்பாக ஒரு நல்ல வழியை காட்டுகிறது. இரண்டாவதாக தேசமே அனைத்துமாகும். மேலும் மக்கள் சேவையே மகேசன் சேவை. இதைத்தான் எங்களுடைய வேத காலத்திலிருந்து கூறுவது, எங்கள் ரிஷிகள் கூறியது, சுவாமி விவேகானந்தர் கூறியது. இதைத்தான் சங்கத்தவர்கள் கூறுகிறார்கள். ஸ்வயம் சேவர்களிடம் கூறுவதெல்லாம் சங்கத்திலிருந்து நீங்கள் கற்ற பாடங்களே. ஒரு மணி நேரம் ஷாக்காவில் இருப்பதல்ல, சீருடை அணிவது மட்டுமல்ல, நீங்கள் சமூகத்துக்காக உங்கள் பங்களிப்பை அளிக்க வேண்டும். இந்த உத்வேகத்தால் இன்று ஏராளமான பணிகள். எடுத்துக்காட்டாக சில ஸ்வயம் சேவகர்கள் சேவா பாரதி என்ற சுய உதவி அமைப்பை ஏற்படுத்தினார்கள். இந்த சேவா பாரதி ஏழைகள் வசிக்கும் பகுதிகள், அவர்களின் குடிசை பகுதிகள், இதனை அவர்கள் சேவா பஸ்தி என்கிறார்கள். எனக்கு தெரிந்த வரையில் கூறுகிறேன், கிட்டத்தட்ட ஒன்னே கால் லட்சம் சேவை மையங்களை நடத்துகிறார்கள். எந்த ஒரு அரசின் உதவி ஏதும் இல்லாமல் சமூகத்தின் உதவியோடு அங்கே செல்வது, குழந்தைகளுக்கு படிப்பு சொல்லித் தருவது, அவர்கள் உடல் நலம் பற்றி அக்கறை போன்று பணியாற்றுகிறார்கள், நற்பண்புகளை சொல்லித் தருவது, அந்த பகுதியில் தூய்மை பணிவை மேற்கொள்ளுதல். நீங்களே பாருங்கள், ஒன்னே கால் லட்சம் என்பது சிறிய எண்ணிக்கை அல்ல. அதே போல சில சுயம் சேவகர்கள் சங்கத்தில் பயிற்சி பெற்றவர்கள், அவர்கள் வனவாசி கல்யாணாசிரமத்தை நடத்துகிறார்கள். அவர்கள் காடுகளிலே வனம் வாழ் மக்களோடு மக்களாக வாழ்ந்து வனவாசி மக்களின் சேவையில் இப்படி எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏக்கல் வித்யாலயாக்கள், ஓராசிரியர் பள்ளிகளை நடத்துகிறார்கள். மேலும் அமெரிக்காவிலும் சிலர் இருக்கிறார்கள். இவர்கள் பழங்குடிகளுக்காக பத்து பதினைந்து டாலர்கள் நன்கொடை அளிக்கிறார்கள்.
இந்த பணிக்காக அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மாதம் ஒரு கொக்கோ கோலா குடிக்காமல் இருக்க வேண்டும் என்றால் ஒரு கொக்கோ கோலா குடிக்காமல் அந்த பணத்தை ஓராசிரியர் பள்ளிக்கு தருவோம். இப்படி எழுபதாயிரம் ஓராசிரியர் பள்ளிகளை பழங்குடியின குழந்தைகளுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். சில ஸ்வயம் சேவகர்கள் கல்வித்துறையில் மாற்றம் உண்டாக்க வித்யாபாரதி அமைப்பை ஏற்படுத்தி சுமார் இருபத்தி ஐயாயிரம் பள்ளிகளை நடத்தி வருகின்றார்கள். தேசத்திலே முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கிறார்கள். நான் கருதுகிறேன் கோடிக்கணக்கான மாணவர்களுக்கு மிக குறைந்த கட்டணத்திலே கல்வி அளிக்கப்படுகிறது. நற்பண்புகளுக்கும் முதன்மை அளிக்கப்படுகிறது. களப்பணி அனுபவம் உள்ளவர்களால் திறன் மேம்பாட்டில் கவனம், சமூகத்துக்கு சுமையாக இருக்கக்கூடாது. அதாவது வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் அவர்கள் பெண்களாகட்டும், இளைஞர்களாகட்டும், தொழிலாளிகளாகட்டும், ஒருவேளை உறுப்பினர் அடிப்படையில் கூட வேண்டும் என்றால் பாரதிய மஸ்தூர் சங்கம், அதற்கு சுமார் ஐம்பத்தி ஐயாயிரம் சங்க கிளைகள் இருக்கின்றன. மேலும் கோடிக்கணக்கானோர் அதன் உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள். ஒருவேளை உலகத்திலே பெரிய தொழிலாளர் சங்கம் இருக்காது என்று நினைக்கிறேன். கற்பித்தல் எப்படி இருக்கிறது? இடதுசாரிகள் எல்லாம் தொழிலாளர் இயக்கத்துக்கு வலு சேர்த்தார்கள். தொழிலாளர் இயக்கங்களின் கோஷம் என்னவாக இருக்கிறது? Workers of the world unite. உலக தொழிலாளர்கள் ஒன்று சேருங்கள். ஒரு கை பார்க்கலாம், இதுவே உணர்வு. ஆனால் மஸ்தூர் சங்கத்தினர், ஆர் எஸ் எஸ் சாக்காக்களிலிருந்து வந்த தொழிலாளர்கள் என்ன கூறுகின்றார்கள்? அவர்கள் கூறுகின்றார்கள், தொழிலாளர்களே உலகத்தை இணையுங்கள். அவர்கள் கூறுகிறார்கள், உலக தொழிலாளர்களே ஒன்று சேருங்கள். இவர்கள் கூறுகிறார்கள், தொழிலாளர்களே உலகை ஒன்றிணையுங்கள். எத்தனை பெரிய வித்தியாசம்! வாக்கியத்தில் சொற்கள் இங்கே அங்கே மாற்றியிருந்தாலும் எத்தனை பெரிய கருத்தியல் மாற்றம்! சங்கத்தின் ஷாக்காவிலிருந்து வெளிப்பட்ட இவர்கள் தங்கள் விருப்பம், நாட்டம், இயல்புக்கு ஏற்ப பணியாற்றும் போது இந்த வகையான மாற்றத்தை ஏற்படுத்துகின்றார்கள். இவர்கள் ஆற்றும் பணியை பார்த்தீர்கள் என்றால் அப்போது நீங்கள் நூறு ஆண்டுகளில் ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கமானது பாரதத்தின் பகட்டு நிறைந்த உலகத்திலிருந்து விலகியிருந்து ஒரு சாதகனைப் போல அர்ப்பணிப்போடு பணியாற்றுகிறார்கள். இத்தகைய பவித்திரமான அமைப்பிடமிருந்து நற்பண்புகள் எல்லாம் எனக்கு கிடைத்தது என் நற்பேறு.